அண்மை செய்தி, சேலத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் மாநகராட்சி மைய அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்ட நிலையில் திடீர் மயக்கம் அடைந்திருக்கிறார். அதிமுக கவுன்சிலர்கள் யாதவமூர்த்தி, சசிகலா ஆகியோரை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று ஆம்புலன்ஸில் அதிமுக நிர்வாகிகள் ஏற்றியிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். சேலம் மாநகராட்சி மைய அலுவலகத்தில் மாமன்ற இயல்பு கூட்டம் மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் யாதவமூர்த்தி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். அப்போது மாநகராட்சி வழங்கக்கூடிய டெண்டர்களை குறைந்த விலைக்கு கேட்கும் கான்ட்ராக்டர்களுக்கு அதற்கான ஒப்பந்தத்தை வழங்காமல் அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர்கள் என்பதற்காக கூடுதல் தொகைக்கு டெண்டர் வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். இதனால் ஆத்திரமடைந்த திமுக கவுன்சிலர்கள் அவரை சுற்றி வளைத்து அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஈசன் இளங்கோ, அதாவது திமுக உறுப்பினர் ஈசன் இளங்கோ என்பவர் முதல் முதலாக யாதவமூர்த்தி மீது மிக்சர் பாக்கெட்டை தூக்கி எறிந்து கண்டனத்தை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து 45வது வார்டு திமுக உறுப்பினர் சுகாசினி என்பவர் திடீரென யாதவமூர்த்தியின் கன்னத்தில் அறைந்தார். அப்போது அவர் நிலை தடுமாறி கீழே சரிந்தார். அவரை சுற்றி சூழ்ந்திருந்த திமுகவினர் சரமாரியாக அவர் மீது தாக்குதல் தொடுக்க தொடங்கினர். அப்போது யாதவமூர்த்திக்கு ஆதரவாக அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களும் அவரை சுற்றி திரண்டு திமுக கவுன்சிலர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க துவங்கினர். இதன் காரணமாக திமுக அதிமுக கவுன்சிலர்களுக்கு இடையே கடும் மோதல் போக்கு என்பது ஏற்பட்டது. இதற்கிடையே மாநகராட்சி மேயர் ஒலிபெருக்கி வாயிலாக இந்த மோதலை தடுக்கும் வகையில் அறிவுறுத்தல்களை மேற்கொண்டார். இருந்த போதிலும் கவுன்சிலர்கள் யாரும் மேயரின் பேச்சை கேட்காததனால் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததன் காரணமாக மேயர் உடனடியாக இந்த கூட்டம் நிறைவு பெறுவதாக அறிவித்து கூட்ட அரங்கை விட்டு வெளியேறினார். அவரை தொடர்ந்து துணை மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் ஆகியோரும் மாமன்ற கூட்ட அரங்கை விட்டு வெளியேறினர். இதற்கிடையே யாதவமூர்த்தி தாக்கியதில் காயமடைந்ததாக கூறி திமுகவை சேர்ந்த கவுன்சிலர் சுகாசினி சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்தார். மேலும் அதிமுக கவுன்சிலர் தன்னை தாக்கியதாலேயே தான் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்ந்ததாக அவர் புகாரும் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தன்னை தாக்கிய திமுக கவுன்சிலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அதிமுக கவுன்சிலர்கள் மாநகராட்சி மேயர் இருக்கையின் முன்பு தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக கவுன்சிலர் தாக்கப்பட்ட தகவல் அறிந்து அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏ பாலசுப்ரமணியன் தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் தற்சமயம் மாமன்ற கூட்ட அரங்கில் ஒன்று சேர்ந்து தொடர் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த அவர்கள் திமுக அரசையும் அராஜக போக்கை கையாண்ட திமுக கவுன்சிலர்களையும் கண்டித்து கோஷங்களையும் எழுப்பி வந்தனர். அப்போது அதிமுக கவுன்சிலர்கள் யாதவமூர்த்தி மற்றும் சசிகலா ஆகியோர் திடீரென மயக்கமடைந்தனர். இது குறித்து 108 ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது.
பின்னர் இங்கு முதல் மாடியில் இந்த மாமன்ற கூட்டத்தளம் அமைந்திருப்பதன் காரணமாக சக கவுன்சிலர்கள் மற்றும் இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த அதிமுகவினர் மயக்கமடைந்த இரு கவுன்சிலர்களையும் கைத்தாங்கலாக தூக்கி தங்கள் தோளில் சுமந்தபடி முதல் மாடியிலிருந்து தரைத்தளத்திற்கு தூக்கிச் சென்று அவர்களை தற்போது அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. திமுக அதிமுக கவுன்சிலர்களுக்கு இடையே நடந்த இந்த மோதல் சம்பவத்தில் ஏற்கனவே திமுக தரப்பின் சேர்ந்த 2 கவுன்சிலர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து அவர்கள் அதிமுகவினர் தங்களை தாக்கியதால் தான் தங்கள் சிகிச்சைக்கு வந்திருப்பதாக புகார் அளித்திருக்கின்றனர். அதற்கிடையே இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த அதிமுக கவுன்சிலர்களிலும் இருவர் மயக்கமடைந்து அவர்களும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு அவர்களும் திமுக தரப்பினர் மீது புகார் அளித்திருக்கிறார்கள். இதற்கு மத்தியில் இந்த மாமன்ற கூட்ட அரங்கில் அதிமுகவை சேர்ந்த நபர்கள் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் மற்றும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக மாமன்ற கூட்ட அரங்கில் அராஜக போக்கை கையாண்ட திமுக கவுன்சிலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய 3 மாதங்களுக்கு அவர்கள் இந்த கூட்ட அரங்கை அனுமதிக்கப்படாமல் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அதிமுக கவுன்சிலரை அனைவர் மத்தியிலும் வைத்து தாக்கியதற்காக அவர் மீது சட்டப்படி கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் என்பது தற்போது தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு கருதி டவுன் காவல் நிலைய போலீசாரும் தற்போது மாநகராட்சி அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுதன்.